ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஆந்திர பிரதேச மாநிலத்தில் உள்ள நந்தியால் மாவட்டத்தில் இருக்கும் மிகவும் புகழ்பெற்ற திருத்தலமான ஸ்ரீசைலம் ஸ்ரீ பிரம்மராம்பிகா சமேத மல்லிகார்ஜுன திருக்கோவிலை நாம் தரிசித்துக் கொண்டு இருக்கோம். 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாக சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் போற்றப்படும் இத்தலம் அன்னையின் கழுத்து பகுதி விழுந்த இடம். இது மாதவி பீடம் மற்றும் சைல பீடம் என்று போற்றப்படுகிறது. இங்கே தலவிருட்சம் திருப்பலாமரம் மற்றும் மருதமலம், தீர்த்தம் பால தீர்த்தம் மற்றும் கிருஷ்ணா நதி தீர்த்தம். ஆதி காலத்துல இந்த இடத்திற்கு திருப்பருப்பதம் என்ற பெயர். இங்கே வீற்றிருக்கும் ஈசன் திருப்பருப்பநாதர் என்றும் அன்னை ஸ்ரீ பருப்பநாயகி என்றும் போற்றப்படுகிறார். முன் ஒரு காலத்துல மல்லிகாபுரி என்ற இந்த பகுதியை ஆண்ட சந்திரகுப்தனின் மகள் சந்திரவதி சிவபெருமான் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தார். அவள் ஸ்ரீசைலத்தில் உள்ள நல்ல மல்ல காட்டிற்கு வந்து குடில் அமைத்து தவம் மேற்கொண்டு வந்தார். அவளுடைய பசுக்கள் தினமும் காட்டிற்கு சென்று மேய்த்து விட்டு குடிலுக்கு திரும்பும். ஆனால் சிறிது நாட்களாக காட்டிற்கு செல்லும் பசுக்கள் திரும்பி வந்ததும் மடியில் பால் சுரப்பதில்லை. இதை கண்டுபிடிப்பதற்காக சந்திரவதி பசுக்களை பின்தொடர்ந்து காட்டிற்குள் சென்றாள். காட்டிற்கு சென்ற பசுக்கள் ஓரிடத்திற்கு வந்ததும் மடியில் இருந்து பால் தானாகவே சுரந்து அவ்விடத்தில் உள்ள Shivalinga த்தின் மேல் அமிர்த மழையாக பொழிகிறது. இதை கண்டு ஆச்சரியப்பட்டு அங்கே சிவபெருமான் சுயம்புவாக இருப்பதைக் கண்டு சந்திரபதி அவ்விடத்தில் அவருக்கு கோவில் அமைத்து அக்காட்டில் கிடைக்கும் மல்லிகையையும் அர்ஜுன மலர்களையும் கொண்டு பூஜிக்கலானார். இதனால் இவருக்கு மல்லிகார்ஜுனர் என்ற திருநாமம் ஏற்பட்டது. இன்னைக்கு நாம பார்க்கிற இந்த கோவில் 20 அடி உயரமும் 2120 அடி நீளமும் கொண்ட கோட்டை சுவர் போன்ற திருசுற்று மதில்களை கொண்டுள்ளது. இந்த மதில் சுவரின் வெளிப்புறத்துல 4 புறங்களிலும் ஏராளமான சிற்பங்கள் செதுக்கப்பட்டு அழகாக காட்சியளிக்கிறது. குதிரைகள், ஒட்டகங்கள், யானைகள், போர்க்காட்சிகள், பார்வதி திருமணம், அர்ஜுனன் தவம், சந்திரவதியின் கதை, மார்க்கண்டேயரின் புராணம், தக்ஷ யக்ஞம், சிவதாண்டவம், கஜாசுர சம்ஹாரம், சிபி சக்கரவர்த்தி கதை, தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைதல், கண்ணப்ப நாயனார் கதை, மகிஷாசுர மர்தினி, மகேஸ்வரரின் விஸ்வரூபம் போன்ற பல சிற்பங்கள் மிகவும் அழகாக செதுக்கப்பட்டுள்ளது. கோவிலில் 4 புறங்களிலும் 4 கோபுரங்கள் இருக்கிறது. கிழக்கு புறம் உள்ள கோபுரம் கிருஷ்ணதேவராயரால் கட்டப்பட்டது. அதனால் கிருஷ்ணதேவராயர் கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. வடக்கு புற கோபுரம் சத்ரபதி சிவாஜியால் கட்டப்பட்டதால் சிவாஜி கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. மேற்கு கோபுரம் கோவில் நிர்வாகத்தால் 1966 கட்டப்பட்டு பிரம்மானந்தராயர் கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது.
இவற்றின் மைய பகுதியில தான் மல்லிகார்ஜுனர் கருவறை இருக்கிறது. கருவறை மீது உள்ள விமானம் காக்கத்திய மன்னரான கணபதியின் சகோதரியான மயிலம்மா தேவியால் கட்டப்பட்டது. மல்லிகார்ஜுனர் சன்னதிக்கு மேற்கில் சந்திராம்பாள் சன்னதியும் கிழக்கே ராஜராஜேஸ்வரி சன்னதியும் உள்ளது. இக்கோவில் திருப்பதி கோவில் போல் அதிக பக்தர்கள் கூட்டத்துடன் காட்சியளிக்கிறது. கருவறையில ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வரர் சுயம்பு லிங்கமாக எழுந்தருளி இருக்கிறார். அவருக்கு மேல தங்கத்தால் மிகப்பெரிய நாகம் சாற்றப்பட்டு மலர் மாலைகளும் வில்வ மாலைகளும் சாற்றப்பட்டு அழகாக காட்சியளிக்கிறார். இங்கு வரும் பக்தர்கள் அனைவரும் இறைவனை தொட்டு தங்கள் கைகளால் அபிஷேகம் செய்து இவரை வணங்கலாம் என்பது தனி சிறப்பு. இந்த லிங்க திருமேனியின் நிறம் ஒவ்வொரு வேளைக்கும் ஏற்றாற்போல் நிறம் மாறுபடுவதாக கூறுகிறார்கள். காலையில சிவபெருமான் வெள்ளை வெளேர் என்று பளிங்கு போல காட்சி தருகிறார். மதியம் இதே சிவலிங்கத்தை சிவந்த நிறத்தோடு காட்சி தருகிறார். இரவு நேரம் ஆக ஆக சிவப்பு நிறம் கருத்த நிறமாக மாறி இரவில் கருங்கல்லாலான வானத்தோடு அவர் காட்சி தருகிறார். இது ஒரு அதிசயமாக பார்க்கப்படுகிறது. ஈசனின் கருவறைக்கு வெளியில பஞ்ச பாண்டவர்கள் பிரதிஷ்டை செய்த 5 லிங்கங்களையும் நாம தரிசிக்கலாம். அருணன் எனும் அசுரன் 6 கால் 8 கால் பூச்சி எல்லாம் தன்னை ஒன்றும் செய்துவிட முடியாது என்ற இருமாப்போடு பிரம்மதேவனிடம் 5 கால்கள் வரையில் உள்ள உயிரினங்களால் தனக்கு மரணம் சம்பவிக்க கூடாது என வரம் வாங்கி இருந்தான். அந்த வரத்தால் தன்னை யாரும் அழிக்க முடியாது என்ற கர்வத்தோடு தேவர்களையும் மனிதர்களையும் மிகவும் துன்புறுத்தி வந்தான். தன் குழந்தைகள் மீது கருணை கொண்ட அன்னை பராசக்தி பிரம்மரம் என்று சொல்லக்கூடிய வண்டாக உருவெடுத்து அருணனை சம்ஹாரம் செய்தார். இந்த காரணமாக பிரம்மராம்பிகா என்ற திருநாமத்தை பெற்று இந்த கோலத்திலேயே கருவறையில் அவள் காட்சி அளிக்கிறார். அன்னைக்கு முன்னால இங்கே ஆதிசங்கரர் ஸ்ரீ சக்கரம் ஸ்தாபித்துள்ளார். அதற்கு விசேஷ பூஜைகள் செய்யப்படுகின்றன. ஆதிசங்கரர் இத்தலத்திலே தங்கி தவம் மேற்கொண்டு சிவானந்த லகரியை இக்கோவிலில் இயற்றியுள்ளார். கருவறைக்கு வெளியில ஸ்ரீராமர் சீதை பிரதிஷ்டை செய்து பூஜித்த சிவலிங்கத்தை நாம தரிசனம் செய்யலாம். இந்த கோவிலுக்குள்ள ஒரு அகண்ட ஜோதி எரிந்து கொண்டே இருக்கிறது. இது ஆதிசங்கரரால் ஏற்றி வைக்கப்பட்டது. இன்று வரை அணையாமல் எரிந்து கொண்டு இருக்கிறது. எவ்வளவு பலமாக காற்று மழை வந்தாலும் இந்த ஜோதி அணைவதில்லை என்பது அதிசயமாக பார்க்கப்படுகிறது. ஸ்ரீசைல கோவிலுக்கு பக்கத்திலே ஓடும் கிருஷ்ணா நதி மறைந்து மறுபடியும் பாயத் தொடங்கும். அவ்வாறு மறையும் நதி பாதாள கங்கையாக கோவிலுக்கு அடியிலே பாயுமா. அந்த நேரத்துல சிவபெருமானும் பார்வதி தேவியும் அந்நதியில் குளிப்பதாக ஐதீகம். இதுவும் இக்கோவிலில் நடக்கும் ஒரு அதிசய நிகழ்வு.
தெலுங்கு வருடப்பிறப்பு, கார்த்திகை சோமவாரம், சிவராத்திரி, நவராத்திரி ஆகிய நாட்களில் சிறப்பாக திருவிழா இங்கே கொண்டாடப்படுகிறது. இவை தவிர ஒவ்வொரு மாதம் வரும் பிரதோஷம் மற்றும் பௌர்ணமி நாட்களில் இறைவனுக்கும் இறைவிக்கும் விசேஷ பூஜைகளும் ஆராதனைகளும் செய்யப்படுகிறது. திருப்பதியில் கொடுப்பது போல இக்கோவிலிலும் லட்டு பிரசாதமாக கொடுக்கப்படுகிறது. இக்கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்குவதற்கு இடவசதியும் பக்தர்கள் பசியார அன்னதானமும் கோவில் நிர்வாகத்தால் மேற்கொள்ளப்படுகிறது. இங்கு வரும் பக்தர்கள் திருமண தடை நீங்கவும், பிள்ளை பேறு கிட்டவும், வழக்குகளில் வெற்றி பெறவும், வாழ்க்கையில் உயரவும் அம்மையப்பனின் அருள் வேண்டி வருகிறார்கள். அம்மையப்பனை ஒரு முறை தரிசித்தாலே அவர்கள் வேண்டியதை இங்கு வீற்றிருக்கும் இறைவன் வரமாக அருளுவதாக கூறுகிறார்கள். ஞானம் பெறவும் சித்தி அடைய விரும்புபவர்களும் இம்மலையிலே பல இடங்களில் தவம் செய்து முக்தி பெறுகிறார்கள். இப்பேற்பட்ட சிறப்பு வாய்ந்த இந்த க்ஷேத்திரத்தில் அன்னை பிரம்மராம்பிகாவையும் ஸ்ரீ மல்லிகார்ஜுனரையும் வேண்டி இந்த பாரத தேசம் என்றும் செழிப்புடனும் இங்கு உள்ள மக்கள் எந்த குறையும் இல்லாமல் நிம்மதியாக வாழ வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு அம்மையப்பன் அருளோடு அடுத்த சக்தி பீடத்திற்கு நம் பயணத்தை தொடர்வோம். சர்வம் சக்திமயம்.